ஏ நல்லவன் ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவனுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். என்னங்க இந்த மாதிரி நடந்துருச்சு? எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது சரியா அப்படியே நடந்திருக்கு. நாம் ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்றது. அது இந்த விஷயத்துல சரியாவே பொருந்ததுங்க. டாஸ்மார்க் விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உச்ச நீதிமன்றம் உத்தரவு. இந்த செய்தியை கேட்ட உடனே உடன்பிறப்புக்கெல்லாம் திமுக காரங்களாம் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் அதுதான் மக்களோட முடிவு இப்படிலாம் பாட்டை போட்டு கொண்டாடிட்டு இருக்கீங்களா? ருக்கோ ஜரா சபார்கரோ. இந்த உத்தரவை நம்ம தெளிவா படிக்கணுங்கண்ணா. என்ன இதுல சொல்லியிருக்காங்க? இனிமேல் விசாரிக்க கூடாதுன்னு சொல்ல, இடைக்கால தடை தான் போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க டாஸ்மாக்ல ஊழல் நடந்ததா சொல்றது நம்ம கொடுத்த பணத்துல தான், அங்க நம்ம ஏமாந்துருக்கோம். அதுக்கப்புறம் இவங்க வாதாட போறாங்கல்ல, அது யாரு பணத்துல? அதுவும் நம்ம பணத்துல தான். ஊழலும் நம்மளதுல தான் நடக்குது. அந்த ஊழல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக வாதாடுறது, கோர்ட்டுக்கு போறது, அதுவும் நம்ம பணத்துல தான் நடக்குது. ஆக மொத்தம் ஏமாந்தது யாரு? நாம தான். நாம ஏமாந்ததுக்கு நாமளே வந்து கொண்டாடுவோமா? மாட்டோம்ல. ஏன் இப்ப இதை வந்து பாட்ஷா ரஜினி ஸ்டைலில் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஈடிக்கு விசாரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுடல, கொஞ்சம் இடைக்கால தடை தான் விதிச்சிருக்காங்க நீதிமன்றம். அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருந்துக்குங்க. ஆனா அது பெரிய ஆப்போ உங்களுக்கு கொண்டுட்டு வரப்போகுது. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்க சிக்கினா கூட எப்படியாவது தப்பிச்சிருவீங்க, இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு. ஆனா தேர்தல் சமயத்துல வச்சு செய்யறதுக்காக தான் உச்ச நீதிமன்றம் போட்ட தீர்ப்பு தான். ஆனா இந்த தீர்ப்புக்கு பின்னாடி அவன் இருக்கான். தேர்தல் வரும்போது வச்சு செஞ்சாதான் சரியா இருக்கும். அதனால தான் இப்போ கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இப்போ இன்ன வரைக்கும் எடுத்த ஆதாரத்தெல்லாம் சும்மாவா விட்டுருவாங்க? அப்படியே தூக்கி போட்டுருவாங்களா? என்ன அறிவாலயத்தில் வந்து இந்த 100 நாள் அந்த புகார் கடிதம் வாங்கினாங்களே, அந்த கதையாக தூக்கி பெட்டியில் போட்டு தூக்கி போட்டுருவாங்கன்னு நினச்சிங்களா? வச்சு செய்வாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உதயநிதி எங்கேயோ சிக்கிடுவார் அப்படின்றதுனால தான் முதல்வர் அவர்கள் டெல்லி போயிட்டு பேச போயிருக்கிறாராம். இதில் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசுறதுக்கு போன அவர், மோடியை நான் பார்த்தே ஆகணும், அவர்கிட்ட சில கோரிக்கைகள்லாம் வைக்கணும், அதுக்கான நேரம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இதை இப்போ நான் முத நாள் நைட்டு ஷூட் பண்ணுறதுனால அவர் சந்திக்க போறாரா என்னன்றது தெரியல. அப்படி அவர் போயிட்டு அங்கே கோரிக்கைகள் வைத்தாலும், ஐயா வணக்கம், என்னுடைய மகனை கொஞ்சம் காப்பாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னதான் பேசி உங்கள் பருப்பை அந்த குக்கரில் போட்டு 8 விசில் விட்டாலும் டெல்லியில் வேகாது உங்களுடைய பருப்பு.
இதில் சில பேர் மோடி என்ன பண்ணுறாரு, அமித்ஷா என்ன பண்ணுறாரு, இங்கே நடக்கிற குற்றத்துக்கெல்லாம் இவங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்லையா, என்ன பிரபாகரா நீ இங்கே தான் இருக்க அப்படின்ற மாதிரி பல மாதிரி பேசி காட்டுறாங்க இங்கே இருக்கிறவங்க. ஏன் இவங்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லைன்னு? ஏப்பா அவங்கெல்லாம் சிங்கம் புலின்னு வேட்டையாடிட்டு இருக்காங்கப்பா. பாகிஸ்தானு மற்ற நாடுகள்லாம் அடித்து தூக்கி பந்தாடிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து இதை பிடிக்க மாட்டேங்கிற அதை பிடிக்க மாட்டேங்கிற. ஏப்பா இதெல்லாம் நீயே ஓட்டு போடாம விட்டுருந்தா அதுவே அமுங்கி போயிருக்க வேண்டிய கேஸ் இதெல்லாம். நீயா 10 வருஷம் சும்மா கிடந்த தூக்கிட்டு வந்து தலையில் வச்சுக்கிட்டு இப்போ குத்துதே கொடையுதே அப்படின்னா அப்படி தான் குத்தும் கொடையும். இது அவங்க தான் சொன்னாங்கல்ல, வேணாம் இது உனக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. நீ ஆபத்து புரியாமல் போய் கையை வச்ச, அது இப்போ உன்னை தூக்கி தூக்கி அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் வந்தப்ப என்ன பண்ண, திரும்ப உன் கையை போய் அதில் தான் வச்ச, திரும்ப உன்னை தூக்கி தூக்கி அடிக்குது. அதை தாங்கிட்டு தான் ஆகணும். வெயிட் பண்ணு, நடக்கும், நல்லது நடக்கும். என்ன கொஞ்சம் லேட்டாக நடக்குது, அதனால் வந்து நீ வருத்தப்பட்டுக்காத, கொஞ்சம் பொறுங்க பாய். மோடி அவர்கள் மாதிரி ஒரு பிரதமர் இந்த நாட்டுக்கு, பாரத நாட்டுக்கு பிரதமராக கிடைச்சது எந்த ஜென்மத்தில் நாம செஞ்ச புண்ணியமோ தெரியல, அவரு நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. அவரெல்லாம் வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணுங்க. இந்தியாவின் நவீன தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் எப்படி பேசுறாரு தெரியுங்களா? நம்ம ஒரு மாதிரி எனக்கு இதாகுது. நான் அந்த இதை உங்களுக்கு நான் படிச்ச காட்டுறேன் பாருங்களேன். பாகிஸ்தானுடன் வர்த்தகமும் இல்லை, பேச்சுவார்த்தையும் இல்லை. ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்தினால் அப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே பேசுவோம். இந்த மாதிரி அதிரடியான முடிவுகள், அதிரடியான நடவடிக்கை, அதிரடியான பேச்சு இருக்கக்கூடிய ஒரு தலைவன் வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது அதே சமகாலத்தில் நானும் வாழ்றேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் இது என்னால் தான் நடந்தது, நான் மட்டும்தான் இதுக்கு காரணம் அப்படின்னு அவர் சொன்னதே இல்லை. இப்போது ரஷ்யாவில இருந்து தமிழர்கள் வந்துட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்றது உண்டு. ஒரு சிலர்லாம் வந்து இங்கேருந்து காஷ்மீரில் கொண்டு வந்ததுக்கு அதுக்கு நாங்கள் தான் காரணம், எங்கள் ஆட்சி தான் காரணம், அதுக்கு நான் தான் காரணம், இந்த மாதிரிலாம் சொல்லிக்குவாங்க. இவ்வளோ பெரிய மிரட்டலான சம்பவத்தை பண்ணிட்டு அவர் அந்த மாதிரிலாம் சொல்லலை, சொல்லவும் கூடாது தான். ஆனால் அவர் அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நமது முப்படைகளின் சக்கர வியூக தாக்குதல் பாகிஸ்தானை மண்டியிட வைத்துள்ளது. இராணுவத்தின் தீரத்தால் பாகிஸ்தானுக்கு நாம் பதிலடியை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். அடுத்ததா ஒன்று சொல்றாரு பாருங்க பாரத பிரதமர், அதுக்கு என் உடம்புல ரத்தம் ஓடல, சிந்தூர் ஓடுகிறது, சிந்தூர் ஓடுகிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனா இங்கெல்லாம் ஒரு சில நபர்களுக்கு சாக்கடை ஓடுது, பாகிஸ்தான்ல ஓடக்கூடிய சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. I am sorry Pakistan, I supported பாகிஸ்தான்னு சொன்ன சில நபர்களுக்கு இங்கே ரத்தமும் ஓடல, எதுவும் ஓடல, சாக்கடை ஓடுது. அதுவும் பாகிஸ்தான் சாக்கடை, அதுவும் தண்ணி இல்லாமல் ரொம்ப ட்ரையாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். அது கூடிய சீக்கிரத்தில் எண்ணெயை வந்து தூக்கிட்டு போய் அடி அடின்னு அடிக்கும்போது அவங்க உடம்புல இருக்கிற சாக்கடையெல்லாம் வெளியே தானாக வெளியே வரப்போகுது. யாருமா நீ, இவ்வளோ நாள் நீ எங்கே இருந்த? விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனே கட்சியில் போய் சேர்ந்தீங்க.
கொஞ்சம் உங்களுக்கு விளம்பரம் கிடைச்சிது. இப்போது விஜய் அவர்கள் வந்து கட்சி நடத்துறது அது இன்னொரு பிஜேபியாம், டிவிகே இன்னொரு பிஜேபியாம். அவர் எதிர்க்கிறதே திமுகவையும் பிஜேபின்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலும் அவர் வந்து விமர்சனம் பண்ணுறது இதுதான். அவர் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால கூட பிஜேபி விமர்சனம் பண்ணலாம் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்க? திமுகவை நீங்களே விமர்சிச்சுட்டு நீங்கள் போய் அதிமுகவில் சேர்ந்திருந்தா கூட பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சியில் போய் சேர்ந்திருந்தா கூட பரவாயில்ல, அட விசிகாவில் போய் சேர்ந்திருந்தா கூட பரவாயில்லன்றேன். ஆனால் திமுகவில் போய் சேர்ந்திருக்கீங்க. அந்த கட்சியை பற்றி தான்ப்பா உங்கள் தலைவர் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இப்போ நீங்கள் அதில் போய் சேர்ந்தனால இப்போ என்ன பேசப்படுது தெரியுமா? ஏற்கனவே இப்படிதாம்மா கமல் கட்சி ஆரம்பித்த உடனே மக்கள் நீதி மையத்தில் ஒரு பொண்ணு போய் சேர்றாங்க. சமூக வலைதளங்கள் அவங்களும் பிரபலமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் திமுகவில் போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள் நீதி மையமே போய் திமுகவில் சேர்ந்தது. கமலே அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டாரு. கட்சியை இணைச்சிட்டு அதை வேற பேசப்படுது. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. இப்போ அதே மாதிரி இப்போ இந்த கட்சியும் ஆயிடுச்சு. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார், கட்சியில் போய் சேர்ந்தீங்க, சோசியல் மீடியாவில் பிரபலமானீங்க, திமுகவில் சேர்ந்துருக்கீங்க. இப்போ நீங்கள் சேர்ந்ததுனால தாவேக்காவும் விஜய் அவர்களும் திமுகவில் போய் சேர்ந்துருவாருன்னு சொல்லி எல்லாரும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா நீ போனது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியவே அங்கே போய் சேர்க்க போறேன்னு கூட பேசப்படுது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டமா நீ. அடுத்து உனக்கு அங்கே என்னெல்லாம் காத்திருக்கோ எனக்கு ஒன்றும் தெரியல. நீ தான் முன்னாடி சொல்லியிருக்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு பார்க்குறீங்களா? என்னடா சத்யராஜ் மாதிரியே இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இவர் சத்யராஜோட பொண்ணு தான். அவங்க வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த பொண்ணு வைஷ்ணவி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, திமுக வரலாறு என கூவும் ஊட்டச்சத்து நிபுணரே, உங்கள் கழக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் பெண்களை இழிவாக பேசியது கூட திமுக வரலாற்றில் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாரு. பெண்கள்லாம் இழிவாக பேசக்கூடிய ஒரு கட்சி தான் அது, இந்த மாதிரியான ஒரு வரலாறு இருக்கக்கூடிய கட்சி தான் அது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ போய் அங்கே சேர்ந்துருக்கீங்க திமுக துண்டை போட்டுக்கிட்டு. அப்போ என்ன சொல்கிறாங்க, இதுதான் வந்து நீங்கள் கவனிக்கணும். உழைப்பு ஒன்றையே உயர்வாக நினைத்து என்றும் மக்கள் பணியில். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. யாரை இவங்க சொல்ல போகிறாங்கன்னு தெரியுங்களா? உழைப்பு ஒன்றையே உயர்வாக நினைத்து, ஐயையோ பதவிக்காக என்னெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது சாமி, இப்போவே கண்ணை கட்டுதே. அவர் இன்னும் எத்தனை நாள் வெளியே இருப்பார் அவருக்கே தெரியாதுமா, எப்போ உள்ளே இருப்பார் எப்போ வெளியே இருப்பார்னு. அவரே மரண பீதியில் இருந்துகிட்டு இருக்காருமா. அவர் பண்ண தப்புக்கெல்லாம் வச்சு செய்ய காத்துக்கிட்டு இருக்கு மத்திய அரசாங்கம். இப்போ போய் நீ அங்கே கூவுற பத்தியாமா? உழைப்பு ஒன்றையே உயர்வாக நினைத்து திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை படிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் உழைப்பு மறந்துட்டேன். மக்கள் உழைப்பு ஒன்றையே உயர்வாக நினைத்து என்று மக்கள் பணியிலும் கழகப் பணியிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் உங்களின், அதாவது செந்தில் பாலாஜி தலைமையில் இணைந்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சிங்சாங். இந்த மாதிரிலாம் வந்து ஓ பாட்டாவே பாடிட்டானோ, இந்த மாதிரிலாம் வந்து புகழ்ந்து பேசுறதுக்கு யாராலையும் முடியாதுமா. திமுகவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி புகழ்ச்சிலாம் தானாக பொங்கி வரும். ஆனால் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிங்க. ஏன்னா அவர் வெளியே இருக்க போகிறது எத்தனை நாள்னே தெரியல. நீங்கள் அதுக்குள்ளே புகழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ அடுத்த தலைவர் வந்து அவருக்கு புகழ்றதுக்கு கொஞ்சம் மிச்ச வரிகளை வைங்க. தென்மண்டல தளபதி கட்டுப்படுத்துங்க, உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்துங்க. உங்களுக்கு பதவி உண்டு, பொறுப்பு உண்டு, போய் சேர்ந்த உடனே கொடுத்துட மாட்டாங்க. ஒரு 4-5 நாள் போருங்க, அடுத்த மேடையில் ஏறி விஜய் விமர்சனம் பண்ணுங்க, பிஜேபி விமர்சனம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மேயர் பதவி மாதிரி ஒன்று தூக்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜ வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். மக்கள் சேவையை அப்போ பண்ணுங்க. நீங்கள் திமுகவில் சேர்ந்த ஒருத்தர் மக்கள் பணியை செய்ய முடியும்னு நம்புறது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நம்புற மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த நம்பணும்னு சொல்லி நம்பவே நம்பாத ஒருத்தங்கிட்ட போய் நீ நம்பு நம்புன்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.